அவர் அரசியலுக்கு வருகிறார், அவர் வரல, அவரை புகுத்துறாங்க. அதாவது அவருக்கு பின்னாடி இருந்து சில பேர் என்ன பண்ணாங்கன்னா, இந்த இந்த புஸ்ஸி ஆனந்துங்க மாதிரி ஆட்கள் வந்து என்ன பண்ணுறான், புஸ்ஸி ஆனந்த் வந்து புஸ்ஸிங்கிற ஒரு தொகுதியில் பாண்டிச்சேரியில் போட்டியிட்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆன பிறகு அவருக்கு முதல் முதல் ஒரு ஆசை வந்து, சரி விஜயை வைத்து விஜய்கிட்ட இருக்கிற புகழை வைத்து, ஏன்னா இவர் தான் நடிகர் சங்கத்துக்கு பொதுச் செயலாளராக இருக்கார்.
ம். ம், ம்.
பொதுச் செயலாளராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த நடிகர்களோட அந்த அந்த பசங்களோட பார்த்தீங்கன்னா, இப்போ நீ கிராமத்தில் போய் விசாரிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் கிராம அளவில் போய்கிட்டு இருக்கோம், விசாரிக்கிறோம். அவன் சொல்லுவான் விஜய், அதாவது புஸ்ஸி ஆனந்த்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னால் அது விஜய்கிட்டயே சொன்ன மாதிரி, நாங்கள் விஜயை நேராக பார்க்கல, ஆனால் அவரை பார்த்தா இவரை பார்த்த மாதிரிங்கிற மாதிரி மனநிலையிலேயே அந்த பசங்க இருப்பான்.
ம், ம். ம்.
அப்போ அந்த புஸ்ஸி ஆனந்துங்கிற மாதிரி ஆளும் இந்த ஆதவ அர்ஜுனாங்கிற மாதிரி ஆட்களுக்கான ஒரு வெளிச்சம், புகழ் வெளிச்சம், அதாவது வந்து அரசியலில் பெரிய ஆள் ஆகணும் நம்ம.
இல்ல, ஆ- ஆதவ் அர்ஜுன் வரத்துக்கு முன்னாடியே விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டார்ல. இல்ல, அ- அப்படியே நான் கேட்டா கூட புஸ்ஸி ஆனந்த் வந்து ஏன் ஒரு உள்ள நகர்த்தணும், புகுத்தணும்னு நினைக்கணும்? அவருக்கு ஏதோ வேற ஏதாவது அரசியல் நிலைப்பாடு இருக்குன்றீங்களா?
ஆமாம், அவருக்கு அவருக்கு அந்த திட்டமே பண்ணிக்க. இப்போ பொதுவாகவே அந்த தாவேக்கனுடைய அந்த பதாகைகள் பார்த்தீங்கன்னா இப்போ புஸ்ஸி ஆனந்துடைய படம் இருக்காது.
ம்.
அந்த படம் ஏன் இல்லைன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய ஒரு லாபி. அது என்ன லாபின்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து பாண்டிச்சேரியில் முதலமைச்சர் ஆவதற்கான ஒரு செயல் திட்டத்தில் வந்து புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறாரு.
ம்.
விஜய் விஜயை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே நகர்த்திக்கிட்டு இருக்கும்போது அந்த வேலையும் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனால் வந்து இவங்க இந்த ஆதவ அர்ஜுனா போன்றவர்கள், இந்த ஐடி விங் டீம் என்ன பண்ணுறாங்க, இவரை வந்து நம்ம வந்து பப்ளிக் கொண்டுட்டு போகக்கூடாது, எந்த பதாகையிலும் வரக்கூடாது, போஸ்டரில் வரக்கூடாதுங்கிற அந்த பிரச்சனைகள்லாம் அவங்களுக்குள்ளே இருந்தது. ஆக விஜய்க்கு அந்த எண்ணம், அந்த அரசியல் எண்ணம் என்பது இல்லை.